ஐங்குறுநூறு 3 முதல் 6 அடி வரை உள்ள 500 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு திணையும் 100 பாடல்கள் வீதம் 5 புலவர்களால் பாடப்பட்டது ஐங்குறுநூறு. குறிஞ்சி திணையை கபிலரும், முல்லை திணையை பேயனாரும், மருத திணையை ஓரம்போகியாரும், நெய்தல் திணையை அம்மூவனாரும், பாலை திணையை ஓதலாந்தையாரும் 100 100 பாடல்கள் வீதம் பாடியுள்ளனர். ஐங்குறுநூற்றின் கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியது. இந்திர விழா குறித்தும் கூறுகின்றது. அப்போது தைத்திங்களில் இளமகளிர் குளத்தில் நீராடி நோன்பு இருப்பர். ஊரினும் பெரியது பேரூர் எனப்பட்டது. ஊரினும் சிறியது சிற்றூர் எனப்பட்டது. பழமையான ஊர் மூதூர் எனப்பட்டது. கட்டப்பட்ட ஊர் கட்டூர் அல்லது பாசறை எனப்பட்டது. பாசறை என்பது அரசர்களும் அமைச்சர்களும் போர் புரிய தங்கியிருக்கும் இடமாகும். பாடி என்பது படைத்தலைவர்களும் வீரர்களும் தங்கியிருக்கும் இடம். சங்க காலத்தில் பகல் 12 மணியிலிருந்து ஒரு நாளை கணக்கிட்டனர். பாண்டில் என்பது கால் நிறுத்திய பெரிய விளக்கு தூண். வண்டல் பாவை என்பது மண்ணை கொண்டு சிறுமியர் செய்யும் பொம்மை. குரவை என்பது பெண்கள் 7 அல்லது 9 பேர் கைகோத்து ஆடும் ஆட்டம். பஞ்சுரம் என்பது பாலை பண்ணை குறிக்கும். எழுத்துடை நடுகல் என்பது போரில் இறந்த வீரனுக்காக எடுக்கப்பட்ட அவன் பெயரும் புகழும் எழுதிய நடுகல். ஆண்களுக்கு வலக்கண் துடித்தால் நல்லது என்றும் பெண்களுக்கு இடக்கண் துடித்தால் நல்லது என்ற செய்தியும் ஐங்குறுநூற்றில் உள்ளது. நன்றி.